Hi friends, welcome to SM Trendy Sarees. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சில்க் காட்டன் சாரீஸ் கலெக்ஷன் தான். ஸோ இந்த வீடியோவுக்கு நான் உங்களுக்கு இமேஜஸாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒவ்வொரு சாரீஸ் கலருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பரான ஒரு அல்டிமேட் கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய சாரீஸ். ட்ரெடிஷ்னல் லுக்கு கொடுக்கும். நீங்கள் வியர் பண்ணும்போது ரொம்ப ஒரு நீட் அண்ட் எலகண்ட் லுக்கும் கொடுக்கும். நீங்கள் ஒரு அழகாக மேரேஜ் ஃபங்க்ஷன் கூட இந்த சாரியை நீங்கள் சூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு ஒரு கிராண்ட் அண்ட் நீட் லுக்கு கொடுக்கும். சாரீ பற்றி சொல்லணும் அப்படின்னா சாரீ ஃபுல்லாகவே நமக்கு பிளெயினில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். முந்தியும் ப்ளவுஸும் பார்த்திங்க அப்படின்னா கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருவாங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் முந்தி அண்ட் ப்ளவுஸ் வந்துடும். ஒவ்வொரு சாரீக்குமே நல்ல ஒரு ஆப்போசிட் கலரில் தான் உங்களுக்கு பார்டர் அண்ட் ப்ளவுஸ் இருக்கும். ரொம்ப ஒரு நீட் லுக் இருக்கும். சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் 799 மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். 799 ரூபாய்க்கு யோசிக்காமல் நீங்கள் இந்த சாரியை பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் மார்க்கெட்டில் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவுமே ஒரு ஹை ரேஞ்சில் தான் சேல் பண்ணுவாங்க. ஸோ நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஒரு கம்மி பட்ஜெட்டில் சூப்பரான ப்ரைஸில் நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு அனுப்பி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ சாரீ வந்து நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு டிஃபிகல்ட்டிஸும் இருக்காது. நீங்கள் இதை வியர் பண்ணுறதுலையும் சரி, யூஸ் பண்ணுறதுலையும் சரி, அழகாக ஒரு கிஃப்ட் பர்பஸ்ஸு இல்லை ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறது, மேரேஜ் ஃபங்க்ஷன், இந்த மாதிரி எது வேணால் நீங்கள் இந்த சாரியை சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஒரு கம்ஃபர்ட் ஃபீல் இருக்கும் நீங்கள் இதை வியர் பண்ணும்போது. ரொம்ப ஒரு அழகான சாரீ கம்மி பட்ஜெட்டில் நம்ம சேனலில் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நீங்கள் டெய்லி அப்டேட்ஸாக பார்க்கணும் அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருங்க. Thanks for வாட்சிங்.